அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் மீனராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தை பிறந்தா வழிபிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா உங்க வாழ்க்கையிலும் அது நடக்க தாங்க போகுது இந்த தை மாதம் உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது என்னென்ன மாதிரியான யோகங்களை நீங்க அனுபவிக்க போறீங்க இன்னும் கூடுதலா சிறப்பு பலன்களுக்கான என்னென்ன பரிகாரங்கள் பண்ணலாம் இதெல்லாம் இந்த பதிவுல பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பார்க்கறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண மறந்துடாதீங்க இன ராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு கதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கு இப்போ ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு தை மாதம் மீனராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்துல சூரியன் பிரவேசம் செய்ய போறார் உங்க ஆறாம் இடத்த அதிபதி லாபஸ்தானத்துக்கு பயிற்சியாக போறார் மகர மனையில சூரியன் பிரவேசம் செய்யக்கூடிய தினத்தை மகர சங்கராந்தி அதாவது ஐ பொங்கல்னு கொண்டாடுறோம் இந்த லாபஸ்தானத்துல சூரியன் வரும்போது உங்க வாழ்க்கையில நிறைய உத்வேகம் நிச்சயமா அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்ன மாதிரி வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் உங்க வாழ்க்கைய பிரகாசமா மாத்தக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்கரன் தான் அந்த சுக்கர பகவான் இந்த மாதத்தின் முதல் பாதியில அதாவது ஐந்து நாட்களுக்கு கும்பத்தில் இருக்க போறார் அப்ப உண்டாக்குவார் நல்ல விஷயங்கள் நகை வாங்குறது இந்த மாதிரி நிறைய செலவுகளை இவர் மீனத்துல பிரவேசிக்கிறார் மீனத்துல சுக்கரன் வரும்போது என்ன ஆகும்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நிகழும் கடந்த ஒரு மூன்று மாதமா ஒரு சில பேர் வெளியில சொல்ல மாட்டாங்களே தவிர நீங்க நிம்மதியாவே இல்ல பண பொருளாதாரம் பிரச்சனை பிசிக்கலா கஷ்டம் உடல் உபாதைகள் ரிலேஷன்ஷிப்லயுமே ஒரு சில மீனராசி அன்பர்கள் பிரச்சனைகளை பேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க பணம்ங்கிற விஷயம் உங்க வாழ்க்கைய சுழற்றி அடிச்சிருக்கும் அந்த சுழற்றலில் மாட்டியவங்க தவறான முடிவுகளை கூட எடுக்க போயிருப்பாங்க அந்த பணம்ங்கிறது உங்களுக்கு மனக்கசப்பையும் ஒரு நட்பை இழக்கக்கூடிய சூழ்நிலையும் அந்த பணம்ங்கிறது மூலமா காலத்தின் அருமையையும் நல்லா புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க வேலைன்னு எடுத்துக்கிட்டா இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு மனசுல ஒரு கொஸ்டின் மார்க்கே ஒரு சிலருக்கு வந்திருக்கும் ஒரு சிலருக்கு ரிலேஷன் ரிலேஷன்ஷிப் நீடடாக இருக்கும் ஒரு சில பேர் அதில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க அதே மாதிரி தூக்கம் தொலைந்திருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு காதல் தோல்வி ஒரு பக்கம் மனசுல இருக்க வலிக்கு மாத்திரை இல்ல மருந்து கொடுத்தா கூட சரியாகாது அந்த அளவுக்கு ஒரு மன வலி பத்து பேருக்கு முன்னாடி நமக்கு அசிங்கம் ஏற்பட்டிருக்கும் பாருங்க இது வாழ்க்கையில பெரிய அவமானத்தை கொடுத்திருக்கும் யாருடைய பிரச்சனையிலும் தலையிடலனாலும் சரி நம்ம தலையில பாரத்தை சுமக்க வச்சு நம்ம என்னமோ வீட்டுக்கு ஒரு அன்புங்கிற விஷயம் உடைந்திருக்கும் இருக்கும் நம்பிக்கைங்கிற விஷயம் ஏமாற்றத்தை அதே மாதிரி அந்த இடத்துல நம்ம மனசு உடைஞ்சு உங்களுடைய பார்வை ஒரே தான் இருக்கணும் அடிமை மாதிரி உழைக்கிறதுக்கு மட்டுமே நம்மள வச்சிருக்க மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருப்பாங்க பாருங்க யாருக்கு நீங்க என்ன செய்யறீங்கிறது ரெண்டாவது விஷயம் எதிர்பார்ப்பு தான் உங்க பிரச்சனைக்கு முதல் காரணமே நீங்க எதிர்பார்க்கறதுனால மட்டும்தான் நீங்க தோல்வியை சந்திக்கிறீங்க இறை வழிபாடு தேவைப்படும் போது மட்டும் செய்யாதீங்க உங்களுக்கு தேவையில்லாத நேரத்திலும் இறை வழிபாடு செய்யும் பட்சத்துல உங்களுக்கு தேவையான நேரத்துல தேவையான விஷயங்களை கண்டிப்பா இறைவன் அருள்வார் யார்கிட்ட இருந்தும் நீங்க எதுவும் எதிர்பார்க்காதீங்க அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் முக்கியமா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க சுக்கரன் கிரவர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் இந்த மாதத்துல சுக்கரன் உங்க ராசியில வந்து உச்சமாறார் அப்பேற்பட்ட சுக்கிரன் இந்த உச்சமாகும் போது என்ன ஆகும்னா உங்க மூன்றாம் வீட்டு அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கரன் உங்களுக்கு பலம் பொருந்திய சுக்கரனா மாறும் போது என்ன ஆகும்னா யோகத்தை மட்டும் இல்ல வாழ்க்கையையும் உங்களுக்கு கொடுப்பார் அதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி உங்க தேவைகள் எதுவா இருந்தாலும் சரி ஒரு நல்ல வேலையா இருந்தாலும் சரி ஐந்து வயது முதல் எழுபத்தைந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆணும் பெண்ணும் எல்லாருக்குமே மனச புரிஞ்சுக்கிட்டு எதிர்பார்ப்பு நிறைவேற்றக்கூடிய காலகட்டம் போறார் உங்க ஸ்தானாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான புதன் உங்க லக்னத்துல மீன மனையில நீச்சமாவா இந்த மாதத்துல ஆனா நீச்சம் கவலைப்பட வேண்டாம் இங்க ஏற்கனவே உச்ச சுக்கரனும் இணைந்து நீச்ச பங்க ராஜயோகத்தை ஏ இந்த மாதத்துல அதே செவ்வாயும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இவ்வளவு நாளா நீச்சமாயிருந்த செவ்வாய் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்திருப்பார் ஆனா இந்த மாதத்துல செவ்வாய் அதிசாரமா பயிற்சியாகி சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார் இந்த செவ்வாய் பெயர்ச்சி கடந்த காலகட்டங்கள்ல பஞ்சமஸ்தானத்துல நீச்சமாகி புத்திர பாக்கியத்துல பிரச்சனைகளை கொடுத்திருப்பார் கடந்த மூன்று மாதங்களா குழந்தை சார்ந்த விஷயங்கள்ல நிறைய பிரச்சனைகள் நிறைய தோல்விகளையும் எடுக்கும் முயற்சிகள்ல எல்லாம் கொடுத்திருக்கும் ஆனா இப்போ அந்த தோல்விகள் வெற்றிக்கான படியா மாறும் மருத்துவம் சார்ந்த விஷயங்களும் சிறப்ப கொடுக்கும் குழந்தை பாக்கியம் சார்ந்து எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு மருத்துவமனை போய்தான் குழந்தை பாக்கியம் பிறக்கணுங்கிறது கிடையாது இயற்கையாவே இந்த மாதத்துல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சிறப்பா இருக்கும் இந்த குழந்தை பாக்கியத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த தை மாதம் மீனராசி என்பவர்களுக்கு கரெக்டான காலகட்டம் அதே மாதிரி இந்த மாதத்துல குருவும் வக்ர நிவர்த்தி யாரார் ஒரு ஜாக்பாட் நமக்கு கிடைக்காதா லாட்டரியில பணம் விழாதா அதே மாதிரி பினான்சியல் குரோத்ங்கிறது நமக்கு இருக்காதா ஜாப்ல ஒரு பதவி உயர்வு ஏற்படாதா நம்ம வேலைக்கு ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் கிடைக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு அதுக்காக ஒரு அடிப்படை பேஸ்மெண்ட் கிரியேட் ஆகணும் இல்லையா பேஸ்மெண்ட் கிரியேட் ஆனாதான் நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும் அதற்கான ஒரு உந்துதல் அதற்கான ஒரு அமைப்பு இந்த மாத இறுதியில உருவாகும் தை மாதம் ஒவ்வொருவருக்கும் தித்திக்கும் மாதமாகும் உங்களுடைய பிரச்சனைகளை தோளில் சுமந்துகிட்டு நடக்கிறதுக்கு வெற்றி அடையக்கூடிய மாதமா இருக்கும் மாதம் நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் வைத்தீஸ்வரன் ஆலயம் முத்துக்குமார சுவாமிகளை வழிபட்டா ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில யோகமும் வலமும் உண்டாகி வசந்த காலம் பிறந்துடும் சொல்லணும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல சுக்கிர அருளுடன் இறை வழிபாடு செஞ்சா குலதெய்வ வழிபாடு பிரகாசமா இருக்கும் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம்னா அது சுக்கரன் தான் அந்த சுக்கரன் இந்த மாதம் உச்சம் பெறும்போது அதை சரியா பயன்படுத்திக்கிட்டா இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பா நூறு சதவீதம் கிடைக்கும் அதே நேரத்துல அந்த மகிழ்ச்சி நியாயமா கிடைக்கும் பட்சத்துல அது நீடிக்கவும் செய்யும் அது சிறு பிழை கூட ஏற்படாம இந்த மாதம் நிறைய இறை வழிபாடு செய்யுங்க கடந்த மூன்று மாதங்களா ஏற்பட்ட மன உளைச்சலும் சரி தூக்கமின்மையும் சரி இந்த மாதத்தின் பிற்பாதியில நிச்சயமாக சரியாகிடும் முக்கியமா மருத்துவ செலவுகள் குறையும் பணவரவு தாராளமா இருக்கும் கடன் அடைக்கிறதுக்கும் ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும் ஜாப்ல ஒரு நல்ல சாட்டிஸ்பாக்சன் கிடைக்கும் திருமண வாழ்க்கையில ஒரு பரிபூரண திருப்தி கிடைக்கும் இந்த மாதத்துல இந்த மாதம் ஒவ்வொரு மீனராசிக்கும் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய அற்புதமான மாதம்னே சொல்லணும் கடைசியா ஒரு முக்கியமான விஷயம் இது தெரியாம நீங்க என்ன பலன் பாத்தீங்கன்னாலும் கோச்சார பலன்கள் தான் இப்ப வீடியோல சொல்லி பலன்கள்ல நிறைய மாற்றங்கள் நிச்சயமா இருக்கலாம் ஏன்னா கோச்சார பலன்கள் இருபது சதவீதம் அளவுக்கு தான் போனா ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்க போது பாக்கி இருக்க எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்க போது அதனால உங்க சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்காம நீங்க சொல்லியிருக்க பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொருள் பொருந்தது கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தலை அப்படின்னு தயவு செஞ்சு புலம்ப வேண்டாம் இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க அவங்களும் பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்